வணக்கம், ரேணுகா ராணி இங்கே. இன்று நான் ஒரு அதிரடி காமெடி பற்றி விளக்கப் போகிறேன். Jackpot என்ற திரைப்படம் வரவுள்ளது. கவனித்து பார்த்துக் கொள்ளுங்கள். கலிபோர்னியா ஒரு கேமை நிறுவிய இடத்தில் இந்த திரைப்படம் விரைவில் நடைபெறவுள்ளது. கிராண்ட் லாட்டரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த லாட்டரி பேரழிவுகரமான நிதிக்கு பிறகு உருவாக்கப்பட்டது. சரிவு 2026 இன் பெரும் மந்தநிலை என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு லாட்டரி நாளிலும் தோராயமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வெற்றியாளர் தங்கள் பரிசை பெற சூரிய அஸ்தமனம் வரை வாழ வேண்டும். ட்விஸ்ட் யாராக இருந்தாலும் நகரத்தில் வெற்றியாளரை கொன்று வெகுமதியை தங்களுக்கு பெறலாம். விதிகள் மட்டுமே. அவர்கள் துப்பாக்கிகளை பயன்படுத்த முடியாது மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட வெற்றியாளரை தவிர வேறு யாரையும் கொல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள். காட்சியானது 2030ஆம் ஆண்டிற்கு மாறுகிறது. அங்கு எங்கள் கதாநாயகி கேட்டி கிம்மை சந்திக்கிறோம். அவளிடம்தான் இருக்கிறது. தனது நடிப்பு வாழ்க்கையில் இருந்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு லாஸ் ஏஞ்சல்ஸ் திரும்பினார். செலவழித்தது. நகரத்திலிருந்து கணிசமான நேரம் தொலைவில் இருந்ததால் அவளுக்கு நடக்கும் பைத்தியம் பற்றி முற்றிலும் தெரியாது. இதற்கிடையில் மற்றொரு அதிர்ஷ்ட குலுக்கல் லாட்டரி தொடங்கும் என்று ஒரு செய்தி அறிக்கை அறிவிக்கிறது. 18 மணி நேரத்தில். இந்த முறை பரிசு வியக்க வைக்கும் வகையில் $3.6 பில்லியன் தி இதுவரை வழங்கப்பட்ட மிகப்பெரிய தொகை. சிறிது நேரத்திற்கு பிறகு கேட்டி தனதுக்கு வருகிறார். அங்கு அவர் தனது தொகுப்பாளரை சந்திக்கிறார். ஷாடி. ஒரு பேரழிவு தரும் அறையை கண்டு அதிர்ச்சியடைந்த கேட்டி அது படம் போல் இல்லை என்று கூறுகிறார். இல் பதில் ஷாதி தற்செயலாக தான் இணையதளத்தில் போலியான படங்களை பதிவேற்றியதை ஒப்புக்கொண்டார். அவள் இடத்தை யாரும் பதிவு செய்ய மாட்டார்கள். இது கேட்டியை ஏமாற்றமடையச் செய்கிறது. ஆனால் அவளுக்கு வேறு எங்கும் செல்ல முடியாது. தற்போதைக்கு தங்க முடிவு செய்கிறார். ஷாதி கேட்டியை அவளது எரிச்சலூட்டும் காதலரானுக்கு அறிமுகப்படுத்துகிறார். மறுநாள் காலை ஒரு தனியார் பாதுகாப்பு நிறுவனத்தை வைத்திருக்கும் நோயல் என்ற நபரின் டிவி விளம்பரத்தை பார்க்கிறோம். அது மாறிவிடும். அவர் தனது நிறுவனத்தின் ஒரே பணியாளர் மற்றும் கிராண்ட் லாட்டரி வெற்றியாளர்களுக்கு பாதுகாப்பை வழங்குகிறார். இதற்கிடையில் கேட்டி தனது அறையில் எழுந்திருந்து கூரையிலிருந்து கழிவுநீர் கசிவதைக் கண்டார். அவள் உடைகள் அனைத்தும் பாழாகிவிட்டதை அறிந்ததும் மேலும் கோபமடைந்தாள். கேட்டி உடனே அந்த இடத்தின் மீதான அதிருப்தியை வெளிப்படுத்த ஷாதியை அழைக்கிறாள். அவளுடைய ஆடைகளை பற்றி அவள் கவலைப்படுகிறாள். ஒரு மணி நேரத்தில் அவளுக்கு ஆடிஷன் இருக்கிறது. ஷாதி மன்னிப்பு கேட்டு தனது ஆடைகளை வாடகைக்கு எடுக்க ஒப்புக்கொண்டார். தணிக்கைக்காக வேறு வழியில்லாமல் கேட்டி தனது பணத்தை ஒரு பயங்கரமான உடையில் செலவழிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். அடுத்து அவள் உபரை பிடித்து தணிக்கை இடத்தை நோக்கி விரைகிறாள். டிரைவர்தான் மிகவும் அரட்டையடித்து நிறைய கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பார். கேட்டி அவளை புறக்கணிக்க முயற்சிக்கிறாள். ஆனால் பல பெரிய பிரபலங்களை தனக்கு எப்படி தெரியும் என்பதை பற்றி ஓட்டுநர் தொடர்ந்து பேசுகிறார். அவளும் அவள் கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்தாள் என்பதையும் மெஷின் கான் கெல்லியின் வீட்டில் ஒரு பீடி அறையை கட்டியிருந்தாள் என்பதையும் வெளிப்படுத்துகிறது. நடிக்கும் இடத்திற்கு வந்ததும் கேட்டி தான் பயன்படுத்தியதை நீதிபதியிடம் தெரிவிக்கிறார். குழந்தை நடிகையாக பணியாற்ற வேண்டும். அவளுடைய தாய்க்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டபோது அவளை கவனித்துக் கொள்வதற்கு அவள் ஓய்வு எடுக்க வேண்டியிருந்தது. ஆனால் இப்போது அவரது தாயார் இறந்துவிட்டார். மீண்டும் நடிக்க தயாராகிவிட்டார். நீதிபதி அவளது கதையில் சலித்து அவளை நடிக்கச் சொன்னார். கேட்டி ஒப்புக்கொண்டு ஸ்கிரிப்டை தனது பாக்கெட்டை விரைவாக தேடுகிறார். ஆனால் அதற்கு பதிலாக உரிமை கோரப்படாத லாட்டரி அட்டையை அவள் கண்டுபிடித்தாள். அதை ஷாதி அங்கேயே விட்டுச் சென்றிருக்கலாம். அவள் பீதியில் கேட்டி தற்செயலாக தனது கைரேகை மற்றும் புகைப்படத்தை அட்டையில் பதிவு செய்து அவரை ஒரு பங்கேற்பாளராக மாற்றினார். இதைத் தொடர்ந்து அவர் ஒரு மோசமான நடிப்பை வழங்குகிறார். அது நீதிபதியை கவரவில்லை. ஒரு ஏமாற்றம்.
கேட்டி தணிக்கை அறையை விட்டு வெளியேறுகிறார். அதே நேரத்தில் லாட்டரி முடிவுகளும் அறிவிக்கப்படுகின்றன. வெற்றியாளர் கேடி கெம் தவிர வேறு யாரும் இல்லை. இதை பார்த்ததும் அறையில் உள்ள அனைத்து பெண்களும் அவளை தாக்கத் தொடங்குகிறார்கள். அவர்களின் ஆக்ரோஷத்தால் கேட்டி அதிர்ச்சியடைந்தார். அவள் நடிப்பு போட்டியின் காரணமாக அவர்கள் கோபமடைந்ததாக நினைத்து வெறித்தனமாக தப்பிக்க முயற்சிக்கிறார். பெண்கள் அவளை Jackpot என்று அழைக்கத் தொடங்குகிறார்கள் மற்றும் கைகள், கத்திகள் மற்றும் காலணிகளை கூட அவள் மீது வீசுகிறார்கள். எப்படியோ கேட்டி அவர்களின் தாக்குதல்களை தவிர்த்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடுகிறது. அவள் விரைவில் தற்காப்பு கலை வகுப்பிற்கு வந்து உதவியை நாடுகிறாள். ஆனால் மாணவர்கள் கூட அவளை தாக்குகிறார்கள். அவர்களிடமிருந்து தப்பி ஓடும்போது அவள் யோகா வகுப்பில் தடுமாறினாள். பெண்கள் நிறைந்தது. அவர்கள் இறுதியாக தனக்கு உதவுவார்கள் என்று கேட்டி நம்புகிறார். ஆனால் அது நிச்சயமாக இல்லை. வழக்கு குழப்பத்தின் மத்தியில் தற்காப்பு கலை பையன்களில் ஒருவர் கேட்டியை பிடித்து கிட்டத்தட்ட மூச்சு திணறடிக்கிறார். எல்லா நம்பிக்கையும் தொலைந்து போனது போல் தோன்றும் போது நோயல் கூரையை உடைத்து அவளை காப்பாற்றுகிறார். அடுத்து அவர் பீஸ்ட் மோடுக்கு சென்று கேட்டிக்கு தீங்கு விளைவிக்க முயற்சிக்கும் எவரையும் தடுக்கிறார். நோயல் அவளிடம் தெரிவிக்கிறார். அவர் அவளை பாதுகாக்க தயாராக இருக்கிறார். கேட்டி தான் இன்னும் குழப்பமாக இருந்தாலும் அவள் அவனுடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாள். அனைவரையும் வெளியேற்றிய பிறகு நோயல் அவளை கண்காணித்து ஒவ்வொரு 14 நிமிடங்களுக்கும் அவளது நேரலை இடத்தை ஒளிபரப்பும்.
வெளியில் ஒரு ட்ரோன் உள்ளது. அது அவரிடம் அதை தெரிவிக்கிறார்.
இருவரும் கட்டிடத்தை விட்டு வெளியேறினர். ஆனால் உடனடியாக ஒரு பெரிய கூட்டத்தால் தாக்கப்பட்டனர். எனினும் நோயல் அவர்களை தவிர்க்க சமாளித்து அவர்கள் தப்பிக்க கேட்டியை காரில் அழைத்துச் செல்கிறார். அவர்கள் விரட்டும் போது என்ன நடக்கிறது என்று அவள் கேட்கிறாள். இறுதியாக அவளுக்கு கிராண்ட் லாட்டரி மற்றும் அதன் விதிகள் பற்றி விளக்கினார். கேட்டி தான் அத்தகைய விளையாட்டை பற்றி அறிந்து அதிர்ச்சியடைந்து அது மிகவும் ஒழுக்கக்கேடான மற்றும் மனிதாபிமானமற்றது. அவள் மேலும் அவள் நீண்ட நாட்களாக நகரத்தை விட்டு விலகி இருந்ததையும் எந்த செய்தியையும் பார்க்கவில்லை என்பதையும் வெளிப்படுத்துகிறது. அவர்கள் தொடர்ந்து தாக்கப்படும் போது எப்படி விளையாட்டிலிருந்து விலகுவது என்று கேட்டி கேட்கிறார். நோயல் தான் அத்தகைய குறிப்பிடத்தக்க வாய்ப்பை நிராகரிக்க அவள் தயாராக இருப்பதாக அதிர்ச்சியடைந்தேன். ஆனால் அதற்கு ஒரே வழி நகரத்தை விட்டு வெளியேறுவதுதான் என்று அவர் விளக்குகிறார். இது கேட்டிக்கு நம்பிக்கையை நிரப்புகிறது. மேலும் நகரத்தை விட்டு தப்பிக்க அவனுடைய உதவியை அவள் மன்றாடுகிறாள். நோயல் இதனால் பயனடையவில்லை என்றாலும் அவர் அவளுக்கு உதவ ஒப்புக்கொள்கிறார். பல அடிகள் மற்றும் அடிகளை தாங்கிய பிறகு அவர்களின் கார் இறுதியாக ஒரு மரணத்தை அடைந்தது. முடிவுக்கு வழியில்லாமல் அவர்களை விட்டுவிடுகிறது. இந்த நேரத்தில் அவர்கள் சில போலீஸ்காரர்களை சந்திக்கிறார்கள். கேட்டி நிம்மதியாக இருக்கிறார். அவர்களை பார்க்க அவள் உடனடியாக உதவிக்காக அவர்களை அணுகுகிறாள். அவர்களும் விரும்புகிறார்கள் என்பதை கண்டறிய மட்டுமே அவளை கொல்ல. இதன் விளைவாக நோயல் காவலர்களுடன் சண்டையிடுவதற்கு பின் தங்கியிருக்க முடிவு செய்து கேட்டியை தப்பிச் செல்லும்படி வற்புறுத்துகிறார். சில நிமிடங்களுக்கு பிறகு அவள் மெழுகு அருங்காட்சியகத்திற்கு வந்து பாதுகாப்பு காவலரிடம் ஒளிந்து கொள்ளும்படி கேட்கிறாள். இடம் காவலாளி லாட்டரி முறையை எதிர்க்கும் ஒரு கனிவான நபர். அவர் அவளுக்கு உதவி செய்து அவளை உள்ளே அனுமதித்து கேட்டிக்கு ஒரு கணம் நிம்மதி அளிக்கிறது. பிறகு அவள் காரை கடன் வாங்க முடியுமா என்று ஷாதிக்கு போன் செய்தாள். பிந்தையவன் அவள் இருக்கும் இடத்தை பற்றி விசாரிக்கிறான்.
ஆனால் தனது Airbnb புரவலர் கூட தன்னை கொல்ல விரும்புவதை கேட்டி விரைவில் உணர்ந்தாள். அவள் தொங்க விடுகிறாள். ஆனால் அதற்கு முன் ஷாதி ஒரு சிலை அவளை அருங்காட்சியகத்திற்குள் வரவேற்பதை கேட்கிறாள். விரைவில் ஷாதியும் அருங்காட்சியகத்திற்கு வந்து காவலரை தட்டிவிட்டு உள்ளே செல்கின்றனர். அப்போது அவர்கள் கேட்டி மீது தாக்குதல் நடத்தவும், ஆனால் அவள் எதை கண்டுபிடித்தாலும் தன்னை தற்காத்துக் கொள்கிறாள். நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அவள் இறுதியாக அருங்காட்சியகத்தில் இருந்து தப்பித்து அந்த ஜோடியை உள்ளே பூட்டி வைக்கிறாள். ஆனால் அவள் மூச்சு விடுவது போல ஒரு பெண் அவளை கவனிக்கிறாள். மக்கள் கூட்டம் அவளை கொல்ல விரைகிறது. அதிர்ஷ்டவசமாக நோயல் அவளை காப்பாற்றும் நேரத்தில் போலீஸ் காரில் வருகிறார். இருவரும் விலகிச் செல்லும் போது ஒரு சுற்றுலா பேருந்து இடைவிடாமல் அவர்களை பின்தொடர்வதை அவர்கள் கவனிக்கிறார்கள். நோயல் கவலைப்படுகிறார். மேலும் அவளை பாதுகாப்பாக வைத்திருக்க அவர்களுக்கு ஒரு பதுங்கு குழி அல்லது ஏதாவது இருந்தால் இதை கேட்டதும் கேட்டி நினைவு கூர்ந்தார். மெஷின் கான் கெல்லிக்கு பீதி அறையை கட்டியிருப்பதை பற்றி தற்பெருமை காட்டிய உபர் டிரைவர். சிறிது நேரத்திற்கு பிறகு இருவரும் MGKUயின் வீட்டிற்கு வந்து அணுகலை கோரினர். அவரது பீதி அறை. இந்த திடீர் கோரிக்கையால் பாடகர் ஆச்சரியமடைந்து மறுத்துவிட்டார். ஆனால் அப்போதுதான் பைத்தியக்காரர்கள் நிறைந்த சுற்றுலா பேருந்து வருகிறது. ஒரு அவநம்பிக்கையான நடவடிக்கையில் கேட்டி நோயலின் டாட் துப்பாக்கியை பிடிக்கிறாள். மெஷின் கான் கெல்லியை சுடுவேன் என்று மிரட்டுகிறார். இதனால் அவர்களை உள்ளே அனுமதிப்பதை தவிர வேறு வழியில்லை. எப்போது அவர்கள் பீதி அறைக்கு வருகிறார்கள், கேட்டி MGKயிடம் மன்னிப்பு கேட்டு டாட் கன் மூலம் அவரை தட்டி விடுகிறார். இதற்கிடையில் கூட்டம் அறைக்குள் நுழைகிறது. மேலும் ஒரு நபர் தனது கையை கதவு வழியாக வலுக்கட்டாயமாக தள்ள முயற்சிக்கிறார். ஆனால் கேட்டி டாட் துப்பாக்கியால் அவனை சுட்டு சரியான நேரத்தில் கதவை மூடுகிறாள். அப்போது இருவரும் நிம்மதி பெருமூச்சு விடுங்கள், இறுதியாக பாதுகாப்பாக உணர்கிறேன். அறை முழுமையாக இருப்பதை அவர்கள் கவனிக்கிறார்கள். வெளியில் என்ன நடக்கிறது என்பதை கண்காணிக்க அனுமதிக்கும் CCTV கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. பொருட்படுத்தாமல் கேட்டி நோயலை தொடர்ந்து சந்தேகிக்கிறாள். மேலும் அவன் அவளை கொல்ல முயற்சிக்கக்கூடும் என்று கவலைப்படுகிறாள். நோயல் அவளை சமாதானப்படுத்துகிறார். $3.6 பில்லியன் பரிசு பெற்ற ATM இயந்திரமாக அவளை கருதுபவர்களைப் போல் அவன் இல்லை. அவர் மக்களின் உயிர்களை காப்பாற்றுவதும் தொடர்ந்து பணம் சம்பாதிப்பதும் தான் அவரது முன்னுரிமை என்று விளக்குகிறார். வெளியே வரவேற்பறையில் ஷாதி MGKயை எழுப்ப அறைந்தார். ஆனால் அவர் இன்னும் சுயநினைவின்றி இருக்கிறார். அவள் அப்போது அவனை நீச்சல் குளத்திற்கு இழுத்துச் செல்கிறான். அங்கே அவன் இறுதியாக விழித்துக் கொள்கிறான். ஷாதி பீதி அறையின் கடவு குறியீட்டை கோருகிறார் மற்றும் MGK தயக்கத்துடன் அது 6969 என்று கூறுகிறார். மறுபுறம் கேட்டி மற்றும் நோயல் இதை பற்றி அறிந்து கொள்கிறார்கள். CCTV camera மற்றும் பயம். நோயல் லூயிஸ் என்ற பழைய நண்பரை அழைத்து உதவி கேட்கிறார். அவர் போன் ஸ்ட்ரைக் என அழைக்கப்படுவதை கோருகிறார். மேலும் கேட்டியின் மொபைலை பாதுகாப்பாக வைக்க விரைகிறார். சில நிமிடங்களுக்கு பிறகு ஷாதி கடவு குறியீட்டை உள்ளிடுகிறார். பீதி அறையின் கதவு திறக்கிறது. ஆனால் அப்போதுதான் அவசர அறிவிப்புடன் போன்கள் ஒலிப்பதால் அனைவரும் உறைந்து விடுவார்கள். அவர்கள் முடியும் முன் என்ன நடக்கிறது என்பதை கண்டுபிடிக்கவும் அவர்களின் எல்லா போன்களும் வெடிக்கத் தொடங்கும். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பலருக்கு காயம் மற்றும் கடுமையான தீக்காயங்கள். கேட்டி மற்றும் நோயல் தப்பித்துக் கொள்ளும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு அவசரமாக வெளியில் செல்கிறார்.
மீட்பு பணியாளர்கள் குழு அவர்களை சந்தித்து
குழப்பத்தில் இருந்து அவர்களை விரட்டுகிறது. சிறிது நேரத்திற்கு பிறகு நோயலின் நண்பர் லூயிஸ் அவர்களை வரவேற்கும் வசதிக்கு அவர்கள் அழைத்துச் செல்லப்பட்டனர். அவர் மாறிவிடுகிறார்.
நாட்டின் மிகப்பெரிய செக்யூரிட்டி நிறுவனத்தின் உரிமையாளராக இருக்க வேண்டும். அதற்கு ஈடாக கேட்டியை பாதுகாப்பதாக கூறுகிறார். அவரது வெற்றிகளில் 30%. கேட்டி ஒப்புக்கொள்கிறார். ஆனால் அவர் நோயலுக்கு அந்த 30% இல் 30% கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார். என்று பலமுறை தன் உயிரை காப்பாற்றியுள்ளது. லூயிஸ் தயக்கத்துடன் ஒப்புக்கொள்கிறார். அவள் இறுதியாக கையெழுத்திட்டாள். ஒப்பந்தம். இதற்கு பிறகு லூயிஸ் தனது பாக்கெட்டில் சில கையெறி குண்டுகளை காட்டுகிறார். கூட்டத்தை தடுக்க அதை பயன்படுத்தலாம். அவர்கள் அவளை பின்தொடர்ந்தால் அவர் முந்தைய வெற்றியாளர்களின் சுவரை காட்டுகிறார். அவர்கள் அனைவரும் பெயர் தெரியாதவர்கள். அடுத்த காட்சியில் கேட்டி மற்றும் நோயல் காயங்களுக்கு சிகிச்சை அளிக்க ஒரு அறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். தி மேகமன் தனது அதிர்ச்சிகரமான கடந்த காலத்தை பற்றி திறக்க இந்த நேரத்தை எடுத்துக்கொள்கிறார். அவர் மற்றும் லூயிஸ் என்று அவர் வெளிப்படுத்துகிறார். அவர்கள் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்தனர். எனினும் ஒரு நாள் அப்பாவிகளை கொல்லும்படி தன் உயர் அதிகாரிகள் கட்டளையிடுவதை கண்டுபிடித்தார். பொதுமக்கள் குற்ற உணர்ச்சியில் மூழ்கிய நோயல் ஒரு பெரிய பணியை கைவிட முடிவு செய்தார். ஆனால் இது வழிவகுத்தது. அவரது கூட்டாளிகள் அனைவரின் மரணம் அவரையும் லூயிஸையும் மட்டுமே எஞ்சியிருக்கும். நோயல் அவர் இப்போது தனது வருவாயில் பெரும்பகுதியை பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடாக அனுப்புகிறார். இதை கேட்டதும் கேட்டி வருத்தமடைந்து தன் கடந்த காலத்தை பகிர்ந்து கொள்ள முடிவு செய்தார். அவள் அதை ஒரு குழந்தையாக வெளிப்படுத்துகிறாள். அவர் பல விளம்பரங்களில் தோன்றினார். ஆனால் அவரது தந்தை அவரது நிதியை கட்டுப்படுத்திக் கொண்டார். அவள் போது 18 வயதை எட்டியது. அவள் தன் வேலையை பொறுப்பேற்க விரும்பினாள். அதற்கு அவள் தந்தை சம்மதித்தார். ஆனால் அடுத்த நாள் அவர் குடும்பத்தை கைவிட்டு அவரது பணம் முழுவதையும் எடுத்துக்கொண்டார். இது அவளை விட்டு சென்றது. நோய்வாய்ப்பட்ட தன் தாயை கவனித்துக் கொள்ள வேண்டியிருந்ததால் நடிப்பை கைவிடுவதை தவிர வேறு வழியில்லை. அதனால் தான் மக்களை நம்புவது கடினமாக இருப்பதாக கேட்டி வெளிப்படுத்துகிறார். சிறிது நேரத்திற்கு பிறகு ஒரு ஊழியர் வந்து ஒரு அழகியல் முகமூடியை கேட்டியின் மீது வைக்கிறார். அவள் ஒரு வயதான மனிதனைப் போல் இருக்கிறாள். நோயலுக்கு லூயிஸ் மீது எவ்வளவு நம்பிக்கை இருக்கிறது என்று அவள் கேட்கிறாள். அவரை பற்றி ஏதோ குறை இருப்பதாக அவள் உணர்கிறாள். இது அவரை ஆழ்ந்த சிந்தனைக்கு அனுப்புகிறது. முந்தைய வெற்றியாளர்கள் அனைவரும் அனாமதேயமாக இருந்ததை அவர் நினைவு கூர்ந்தார். லூயிஸ் என்பதை அவரும் உணர்ந்தார். இந்த வசதி மிக உயர்ந்ததாக தோன்றுகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பு இது இல்லை. இது நோயலை வழிநடத்துகிறது. லூயிஸ் தனது வாடிக்கையாளர்களை கொன்று அவர்களின் பணத்தை தனக்காக எடுத்துக் கொண்டிருக்கலாம் என்று சந்தேகிக்க. ஆனால் இருவரும் நடவடிக்கை எடுப்பதற்கு முன் அவர்கள் ஒரு கேரேஜுக்கு அழைத்துச் செல்லப்படுகிறார்கள். அங்கு லூயிஸ் அதை அறிவிக்கிறார். கேட்டி பாதுகாப்பான இடத்துக்கு அழைத்துச் செல்லப்படுவார். நோயல் இல்லாமல் தான் போக மாட்டேன் என்று அவள் உறுதியாக கூறுகிறாள். ஆனால் லூயிஸ் அவள் வேறு ஒரு காரில் இருப்பேன் என்று உறுதியளிக்கிறார். இது வாக்குவாதத்திற்கு வழிவகுக்கிறது. அவர்களுக்கு இடையே கேட்டி இறுதியில் லூயிஸை கவட்டையில் உதைக்கிறார். இதற்கிடையில் நோயல் கேரேஜ் கதவை திறக்கிறார். ஒரு சிறிய கூட்டத்தை உள்ளே விரைந்து செல்ல அனுமதிக்கிறது. ஆனால் அவர்கள் கேட்டியை அடையாளம் காணவில்லை. மேலும் நோயல் அவளை துடைக்கிறார். அங்கிருந்து விலகி லூயிஸின் பாதுகாவலர்களுடன் சண்டையிட அவர் பின்னால் நிற்கிறார். கேட்டி காரில் தப்பி ஓடுகிறார். இந்த கேடுகெட்ட நகரத்திலிருந்து அவள் தப்பிக்க எண்ணுகிறாள். அதனால் அவள் விளையாட்டை விட்டுவிடலாம். ட்ரோனும் இழக்கிறது. அவளை பார்த்ததும் சூரிய அஸ்தமனம் வரை அவள் மறைந்திருந்தாள். வெற்றி பெற்றதாக அறிவித்தார். இருப்பினும் கேட்டி நகரத்தை விட்டு வெளியேறும் நேரத்தில் அவளுக்கு ஒரு வீடியோ வருகிறது. துப்பாக்கி முனையில் நோயலை பிடித்திருக்கும் லூயிஸிடமிருந்து அழைப்பு. அவள் திரும்பாவிட்டால் அந்த மனிதனை கொன்று விடுவேன் என்று மிரட்டுகிறான். சுற்றி சுற்றி அவனிடம் வருகிறான். நோயல் அவளை வெளியேறும்படி வற்புறுத்துகிறான். ஆனால் கேட்டியால் அவனை கைவிட முடியவில்லை.
இதற்கிடையில் லூயிஸ் நோயலை ஹாலிவுட் தியேட்டருக்கு அழைத்துச் சென்று அவர்களின் கடந்த காலத்தில் அவர்கள் அப்பாவி மக்களை கொல்கிறார்கள் என்பதை அவர் எப்போதும் அறிந்திருந்தார். எனினும் அவர் அதை பொருட்படுத்தவில்லை, ஏனென்றால் அது அவர் சம்பாதிப்பதில் மிகவும் எளிதான பணம். லூயிஸ் நோயலை குற்றம் சாட்டுகிறார். எல்லாவற்றையும் அழித்து அவர் அவர்கள் கூட்டாளிகள் அனைவரையும் கொன்றவர் என்பதையும் வெளிப்படுத்துகிறார். இது பல வருடங்களாக இந்த குற்ற உணர்வின் பாரத்தை சுமந்து வருவதால் வெளிப்படுத்தல் நோயலை திகைக்க வைக்கிறது. சிறிது நேரத்திற்கு பிறகு திடீரென ஒரு போல் துப்பாக்கியுடன் தோன்றிய கேட்டி மேடையில் நோயல் கட்டப்பட்டிருப்பதைக் கண்டாள். அவள் தன்னைத்தானே சுடப்போவதாக மிரட்டுகிறாள். ஆனால் லூயிஸ் உறுதியாக அதை செய்ய மாட்டாள் என்று அவளுக்கு சவால் விடுகிறான். அவளுக்கு தைரியம் இருந்தால் முன்னேறு. இருப்பினும் இனி மரணத்திற்கு பயப்படவில்லை என்று கேட்டி விளக்கும்போது மற்றும் தன்னை உயிருடன் வாழ தயாராகிறது. லூயிஸ் கடைசி நொடியில் தலையிட்டு ஒத்துழைக்க ஒப்புக்கொள்கிறார். இதற்கு பிறகு அவர் கேட்டியிடம் போல் துப்பாக்கியை கேட்கிறார். அதை அவள் ஒப்படைப்பது போல் நடிக்கிறாள். ஆனால் பின்னர் அவள் திடீரென்று அவரை உதைத்து மேடையில் இருந்து தூக்கி எறிந்தார். சிறிது நேரம் கழித்து கூட்டம் அவளது இருப்பிடத்தை கண்காணிக்கிறது. அவளை கொல்ல வருகிறான். ஆனால் கேட்டியை ஆதரிப்பவர்கள் மற்றும் அவளை விரும்பும் ஒரு கூட்டமும் உள்ளனர். வெற்றி பெற நாற்காலியில் கைவிலங்கிடப்பட்ட நிலையில் நோயல் அவர்களுடன் சண்டையிடத் தொடங்குகிறார். எனினும் நாற்காலி விரைவாக உடைந்துவிடும். மேலும் கேட்டியை காயப்படுத்த முயற்சிக்கும் எவரிடமிருந்தும் அவர் பாதுகாக்கிறார். அதிகமான மக்கள் வரத் தொடங்கும் போது கேட்டி பாதுகாப்பிற்காக ஒரு சாரக்கட்டு மீது ஏறுகிறார். துரதிருஷ்டவசமாக அவளை தொடர்ந்து லூயிஸ்